அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வானத்தைப் போல விரிந்தவனே, வாழ்க்கை பாதையை திறந்தவனே, ஒவ்வொரு நெஞ்சும் நிறைந்தவனே, என் இதயத்தில் என்றும் ஒளிர்பவனே, உன்னை போற்றுகிறேன். அருள்மிகு நபியே, அமைதியின் மறு உருவே, அழகிய உம் வழி எம் உயிரின் நெறியே, கருணை கடலும் நீரே, காதலின் மலரும் நீரே, கடவுளின் தூதரும் நீரே, நம்பிக்கை நிழலும் நீரே, உன் மீது அல்லாஹ்வின் சலாம் உண்டாகுவதாக. குழந்தைகள் கால் முளைத்த பட்டாம்பூச்சி. குழந்தைகள் கால் முளைத்த பட்டாம்பூச்சி தான் தன்னுடைய சிறிய சிறகுகளை வைத்து தன்னுடைய சிறிய சிறகுகளை வைத்து தன்னுடைய கற்பனை உலகத்தில் பறப்பதற்கு ஆசைப்படுகிறார்கள். குழந்தையின் சிரிப்போ மலர்ந்திருக்கிற மலரை போன்று, குழந்தையின் சிரிப்போ மலர்ந்திருக்கிற மலரை போன்று, பட்டாம்பூச்சி எப்படி அந்த மலரில் சுற்றி திரியுமோ அதை போன்று தன்னுடைய சிரிப்பால் உலகத்தையே சுற்றுகிறார்கள். அவர்களுடைய அழுகையோ வானத்திலிருந்து வரும் மழைத்துளியை போல. எறும்புகள் சுறுசுறுப்பாக இருக்கும், எறும்புகள் சுறுசுறுப்பாக இருக்கும். எறும்புகள் எப்படி சுறுசுறுப்பாக இருக்குமோ அதை போல குழந்தைகளும் சுறுசுறுப்பாக இருப்பார்கள். கடலின் ஆழத்தை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. கடலின் ஆழத்தை எப்படி யாராலும் புரிந்து கொள்ள முடியாதோ அதே போல குழந்தையின் மனதில் இருப்பதையும் யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. பல பல சேட்டைகள் செய்வார்கள், பல பல சேட்டைகள் செய்வார்கள். சில சமயங்களில் கோபம் கொள்வோம், ஆனால் அந்த கோபம் கூட காற்றாய் மாறிவிடும். பாசம்தான் நிலைத்து நிற்கும். குழந்தைகளை பார்த்தாலே போதும், நம் மனதில் கூட பட்டாம்பூச்சிகள் பறப்பது மட்டுமல்லாமல் நம்மளோ குழந்தைகளாகவே மாறிவிடுவோம். வானத்தில் மின்னுவதோ பல நட்சத்திரங்கள், வானத்தில் மின்னுவதோ பல நட்சத்திரங்கள். வானத்தில் எப்படி பல நட்சத்திரங்கள் மின்னுமோ அதை போன்று ஒவ்வொரு குழந்தைகளும் அவர்களுடைய குணங்களால் தனித்துவமாக மின்னுகிறார்கள். பட்டாம்பூச்சி எடுப்பதோ பூவிலிருந்து தேனை, பட்டாம்பூச்சி எடுப்பதோ பூவிலிருந்து தேனை, அது போன்று நம் குழந்தைகள் நம் மனதிலிருந்து சோகத்தை எடுக்கிறார்கள். பட்டாம்பூச்சிகளுடைய சிறகுகள் மெல்லியதாக இருக்கும். பட்டாம்பூச்சிகளுடைய சிறகுகள் எப்படி மெல்லியதாக இருக்குமோ அதை போன்று இவர்களுடைய இதயமோ மென்மையாக இருக்கிறது. அளவில் சிறிய பட்டாம்பூச்சி வண்ணத்தில் வானவிலாய் உள்ளது. அளவில் சிறிய பட்டாம்பூச்சி தான் வண்ணத்தில் வானவிலாய் உள்ளது. அதுபோல இந்த சிறிய குழந்தைகள் தான் உலகையே அழகாக்குகிறார்கள்.
பட்டாம்பூச்சி காற்றில் நடனமாடுகிறது. பட்டாம்பூச்சி எப்படி காற்றில் நடனமாடுகிறதோ அதை போன்று குழந்தைகள் காகிதத்தில் நடனமாடுகிறார்கள். சிறு புழுவாக இருந்து எப்படி வண்ணத்து பூச்சியாக மாறுதோ, சிறு புழுவாக இருந்து எப்படி வண்ணத்து பூச்சியாக மாறுதோ, அது போன்று ஒரு நல்ல மனிதனாக மாறுவதற்கு இந்த குழந்தை பருவம்தான் முக்கியம். குழந்தை பருவத்தை நலமாக்கி நம் வாழ்வை வளமாக்குவதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஹ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.